இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட காசு ரொம்பவே மிச்சமாகும். இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ நம்மளோட டெய்லி லைஃப்பில் இந்த மாதிரி கூட நம்மளோட காசை மிச்சம் பண்ணலாங்க. அதுக்கு தேவையான சூப்பர் டிப்ஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு ரொம்ப quick காக வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். நம்ம வாட்டர் பாட்டிலில் தண்ணி சப்பி குடிக்கிறவங்களா இருந்தால் தினமும் வாட்டர் பாட்டிலை க்ளீன் பண்ணணும். அதுலேயும் நீங்கள் சோப்பு போட்டிங்கன்னா அடிக்கடி அதில் சோப்பு ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஐஸ் கட்டிகளை இந்த வாட்டர் பாட்டிலில் போட்டுட்டு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா குலுக்கி எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பிசு பிசுப்பு எல்லாமே ரொம்ப ஈஸியாக போயிடும். நம்ம எப்படி சுடு தண்ணி ஊற்றினோன்னா பாட்டில் க்ளீன் ஆகுமோ அது போல தாங்க ஐஸ் கட்டிகளும். ஐஸ் கட்டிகளை நம்ம இது போல் வாட்டர் பாட்டில் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இதனால வாட்டர் பாட்டில் உள்ளேருந்து வரக்கூடிய அந்த கெட்ட நாற்றம் இருக்காது. அது மட்டும் இல்லை, வாட்டர் பாட்டிலில் அழுக்கு இல்லாமல் கிருமி இல்லாமலும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், தினமும் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். சோப்பு போட்டு லிக்விட் போட்டுலாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்கிற துணியில் சரியாக அழுக்கு போகாது. வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் சில பேர் இந்த மாதிரி வெள்ளை துணிகளெல்லாம் மறுபடி கையில் எடுத்து துவைப்போம். இனி அப்படி செய்ய தேவையில்லைங்க. நீங்கள் வெள்ளை துணியாக இருக்கலாம், இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்கான அழுக்கு துணியாக எது இருந்தாலும் அதை வாஷிங் மிஷின்லேயே துவைக்கலாம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் அரை லிட்டர் துணி துவைக்கிற லிக்விட் வாங்கினீங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு மேலே தாராளமாக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களோட காசையும் சேவ் பண்ணி கொடுக்கும், உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக்கும். இதுக்கு நமக்கு தேவை ஒரு இந்த மாதிரி சோப்பு தாங்க. நீங்கள் இவ்வளோ பெருசு வாங்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பத்து ரூபா சோப்பு இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். நான் இவ்வளோ பெரிய சோப்பு நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட இது எனக்கு ஆறு மாதத்துக்கு வரையும் வரும் தாராளமாக. அது எப்படின்னா, இந்த மாதிரி இந்த சோப்பை நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த சோப்பில் கால் பங்கு அதை விட கம்மியான அளவில் சோப்பு துருவிக்கிறேன். அதாவது ரொம்ப குறைவான அளவில் தான் சோப்பு துருவியிருக்கேன். குறைஞ்சது இது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தாங்க இருக்கும். நீங்களே பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நான் துருவி எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம துருவின இந்த சோப்பு நமக்கு ரொம்ப நாளைக்கு துணி துவைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த சோப்போட நம்ம இந்த பொருளையும் சேர்த்துக்கலாம். அது என்னென்னா பல் விளக்கிற டூத் பேஸ்ட். இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கிற எந்த டூத் பேஸ்ட்னாலும் சேர்த்துக்கோங்க. மூணாவதாக சேர்க்கறது வினிகர். வினிகர் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருட்களுமே நம்ம துணிகளில் இருக்க விடாப்பிடியான அழுக்கு கரை எதுவாக இருந்தாலும் ரொம்ப சுலபமாக போக வைக்கும். நம்ம சேர்த்துருக்க இந்த பொருட்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக நம்மளோட துணிகளை க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த பொருட்களை நல்லா இது போல் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கே அதோட கன்சிஸ்டன்சி தெரியும். தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு டம்ளர் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த லிக்விடை இந்த மாதிரி காலியான லிக்விட் பாட்டிலில் நான் ஊற்றிக்கிறேன். இதில் ஏற்கனவே கொஞ்சோண்டு லிக்விட் இருக்குது, அது கூட இந்த லிக்விடையும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். சில பேருக்கு மாத கடைசியில் லிக்விட் தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் இது போல் சோப்பை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதனால அந்த மாதத்தோட எண்டில் மறுபடி போய் லிக்விட் வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. இப்போ நீங்களே பாருங்கள், குறைவான அளவில் தான் லிக்விட் எடுத்திருக்கேன். இது இந்த தண்ணியில் கலக்கும் போதே எந்த அளவு நுரை பொங்கி வருதுன்னு.
நான் இது எதுக்காக காமிச்சிருக்கேன்னா, நீங்கள் நார்மலாக துணி துவைக்க வாஷிங் மிஷினில் இந்த லிக்விட் ஊற்றுனீங்கனாலும் நல்லா நுர பொங்கி துணியெல்லாம் ஈஸியாக அழுக்கு போய் வருங்க. இப்போ நம்ம இந்த லிக்விடை வாஷிங் மிஷினில் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். எப்பயும் போல் நம்ம துணி துவைக்கிற லிக்விட் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஒரு டம் மூடி லிக்விட் எடுப்பீங்கன்னா அதில் பாதி அளவை விட கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் முக்கால் வாசி இந்த லிக்விட் எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம ரெடி பண்ண லிக்விடு ஒரு ஒரு மூடி அளவுக்கு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு பொருளும் சேரும்போது நம்ம துணிகளில் இருக்கிற அழுக்கு கரை எதுவாக இருந்தாலும் ஈஸியாக போயிடும். இந்த லிக்விடுக்கு நீங்கள் கம்ஃபர்ட் ஊற்ற தேவையில்லைங்க. நம்ம வினிகர் சேர்த்துருக்கிறதுனால அதுவே நல்ல ஒரு சாஃப்ட்னர் மாதிரி வேலை செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு மாதம் வரக்கூடிய லிக்விட் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு மேலே தாராளமாக வரும். இதுவரையும் நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நம்ம ஒரு டேப்லெட் கவர் யூஸ் பண்ணி நம்ம ஈஸியாக நூல் கோக்குறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்க இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற நல்லா தடிமனாக அட்டை போல் இருக்கிற ஒரு டேப்லெட் கவர் எடுத்துக்கோங்க. அதோட எட்ஜ் பகுதியில் இந்த மாதிரி ஒரு சின்ன ஊசி மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட முனைப்பகுதியில் இந்த மாதிரி தடிமனாக இருக்கும். இதை ரெண்டாக இது போல் பிளந்து எடுத்துக்கோங்க. பிளந்து எடுத்துட்டு இதோட முனைப்பகுதியை நம்ம ஊசி போல் நல்லா ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அதோட எட்ஜ் பகுதியை நல்லா நம்ம ஒரு ஊசி மாதிரி டிப்பு போல் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற இந்த பகுதியில் உங்ககிட்ட இருக்க ஊசியை நுழைச்சி விட்டுருங்க. எவ்வளோ சின்ன சைஸ் ஊசியாக இருந்தால் இந்த டேப்லெட் கவருக்குள்ளே ஈஸியாக நுழையுங்க. சப்போஸ் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் இதோட நுனியை கட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாக பிளந்து வச்சுருக்கிற அந்த கவருக்கு நடுவில் நீங்கள் கோர்க்க வேண்டிய நூலை உள்ளே வச்சுட்டு இப்போ இந்த ஊசியை வெளிப்பக்கமாக இழுத்தீங்கன்னா அந்த நூல் அழகாக அந்த ஊசியோட காதில் மாட்டிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக கோர்த்துடலாம். கண் பார்வை சரியில்லாதவங்க, கண் பார்வை குறைவாக இருக்கிறவங்க, கைகளில் நடுக்கம் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த மெத்தடில் ஈஸியாக ஊசி நூல் கோர்க்கலாம். அடுத்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கரண்ட் சேவிங் டிப் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கரண்ட் பில்ங்கிறது இப்போ எல்லாருக்குமே அதிகமாக வரும். இருந்தாலும் நம்ம செய்கிற இந்த சின்ன சின்ன தவறுகளை சரி பண்ணிக்கிட்டோன்னா நம்ம வீட்டு கரண்ட் பில் குறைவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எப்பயுமே நீங்கள் உங்கள் வீட்டில் ஸ்விட்ச் போர்டை அடிக்கடி பார்த்துட்டே இருங்க. நம்ம யூஸ் பண்ணுற லைட்டு, ஃபேன் இதை தவிர்த்து எந்த சுவிட்சாவது ஆனாக இருந்ததுன்னா அந்த சுவிட்சை மறக்காமல் ஆஃப் பண்ணிக்கோங்க. அதுபோல் நம்ம மொபைலுக்கு சார்ஜ் போட்டதுக்கப்புறம் ஃபோனை வேகமாக எடுத்துருவோமே தவிர்த்து அதோட சுவிட்சை ஆஃப் பண்ண மறந்துடுவோம். மறக்காமல் அந்த சுவிட்சையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் இல்லாத நேரத்தில் சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணி வைக்கிறதுனால நம்ம கரண்ட் பில்லை கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அளவுக்கு சேமிக்கலாங்க. நம்ம வீட்டில் டிவியை ரிமோட்டில் ஆஃப் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அப்படியே எந்திரிச்சு போய் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். மறக்காமல் டிவியை ரிமோட்டில் ஆஃப் பண்ண கையோட சுவிட்சையும் ஆஃப் பண்ணி வைங்க. இது நிறைய பேர் வீட்டில் அப்படியே இருக்குங்க. இதனால கூட கரண்ட் பில் அதிகரிக்கும். அது போல தாங்க ஏசியும் ஏசியை ரிமோட்டில் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அதோட மெயினையும் மறக்காமல் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாத நேரத்தில் எந்தெந்த சுவிட்செல்லாம் ஆனாக இருக்கோ அது எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்கிறதுனால நம்ம வீட்டு கரண்ட் பில்லை நம்ம ஒரு கணிசமான அளவில் குறைக்க முடியுங்க.
அடுத்தது இந்த மாதிரி ஒரு வேஸ்டான பொட்டு அட்டை எடுத்திருக்கேன். அந்த பொட்டு அட்டைக்கு மேலே இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை சுற்றி வச்சுக்கோங்க. இது கலண்டு வராமல் இருக்க ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை கயிறோ போட்டு கட்டி விட்டுருங்க. இப்போ உங்ககிட்ட இருக்கிற கிளீனர் எது இருந்தாலும் அதை இந்த துணி மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பொட்டு அட்டையில் இருக்கிற இந்த துணி யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜு தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜை நம்ம உள் சைடு அந்த க ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். அதுபோல் ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்க இந்த கேஸ்கட்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. இந்த கேஸ்கட் நமக்கு க்ளீனாக இருந்ததுன்னா நமக்கு கரண்ட் பில் அதிகரிக்காது. ஏன்னா இந்த கேஸ்கட்டில் அளவுக்கு அதிகமான அழுக்கு படிஞ்சிட்டே இருந்துச்சுன்னா அது விடாப்படியாக ஸ்ட்ராங்காக ஒட்டிக்குங்க. இதனால இந்த கேஸ்கட் நமக்கு க்ளோஸ் பண்ணும்போது ஒழுங்காக க்ளோஸ் ஆகாது. ஒழுங்காக க்ளோஸ் ஆகாத ஃப்ரிட்ஜில் நமக்கு கூலிங் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதனால நம்ம வீட்டில் கரண்ட் பில் அதிக அளவு வருங்க. கரண்ட் இதை அதிக அளவு கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு எப்பயுமே இந்த கேஸ்கட் பகுதியை நம்ம க்ளீனாக வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மாதம் ஒரு முறையாவது இந்த கேஸ்கட்டை க்ளீன் பண்ணணும். இந்த கேஸ்கட்டில் மடிப்பு போன்ற பகுதி இருக்கும். அதுக்குள்ளே நம்ம விரல்லாம் போகாது. அப்படி விரல் போக முடியாத இடத்துல இந்த பொட்டு கவரை யூஸ் பண்ணி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ஃப்ரிட்ஜோட டோர், சைடு டோரு, மேல் டோருன்னு எல்லா இடத்துலையும் இருக்கிற அந்த கேஸ்கட்டை இது போல் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால இந்த கேஸ்கட் ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். நம்மளோட ஃப்ரிட்ஜ்லையும் கரெக்டான அளவில் கூலிங் மெயின்டைன் ஆகும். இதனால கரண்ட் பில்லும் நமக்கு அளவாதாங்க வரும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா நம்மளோட காசும் வேஸ்ட் ஆகும், நமக்கு கரண்ட் பில்லும் அதிகரிக்கும். மறக்காமல் இந்த மாதிரி இடங்களை அடிக்கடி க்ளீனாக வச்சுக்கோங்க. இந்த பொட்டு கவர் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுவரையும் நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடய ஷேர் பண்ணிக்கோங்க. சில பேர் வீடுகளில் இந்த மாதிரி ப்ளக் பாயிண்டில் இருக்கிற ஓட்டையில் பூச்சி ஏதாவது உள்ளே போயிட்டே இருக்கும். சில பேர் வீடுகளில் குளவி கூட கூடு கட்டி இருக்குங்க. சில நேரம் இந்த சுவிட்ச் போர்டு கொஞ்சம் கீழாக்கில் இருந்ததுன்னா குழந்தைங்க இந்த ஓட்டையில் கை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பொட்டை இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னா இதுக்குள்ளே பூச்சியும் போகாது, குழந்தைங்களும் கை வச்சாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.